Hello friends, welcome to Food and Juice World. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரொம்ப சிம்பிளா ரொம்பவே ஈஸியா ஒரு chicken Franks Fry அல்லது Chicken Sausage Fry எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதுசா வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க சுவையான Chicken Franks Fry எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஃப்ரை பண்றதுக்கு தேவையான மசாலா Paste ரெடி பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் மிளகு பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 டீஸ்பூன் கெட்டியான தயிர், 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஃப்ரை பண்றதுக்காக 700 கிராம் அளவுக்கு சிக்கன் ஃப்ராங்க்ஸ் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்பதான் மசாலா எல்லாமே இதுல நல்லா பிடிக்கும். இனி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இத ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிக்கலாம். இனி ஒரு பேன்ல தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சிக்கன் ஃப்ராங்க்ஸை போட்டு மிதமான தீயில ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டு மறுபக்கமும் வேக வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ ரொம்ப சிம்பிளான ஈஸியான Chicken Franks Fry அல்லது Chicken Sausage Fry ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த சிக்கன் ஃப்ராங்க்ஸ் ரெசிபியை வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு இந்த ஃப்ரை எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம என்னோட Food and Juice World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.